அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கடகராசி மற்றும் கடக லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டின் முதல் மாதம் தை மாதம் தித்திக்கும் மாதமாகவும் மகிழ்ச்சி நிறைந்த மாதமாகவும் சிறப்பான மாதமாகவும் இருக்க போது நீங்க நிறைவேற்றியே ஆகணும்னு நினைக்கிற அனைத்து விஷயங்களும் ரொம்ப நல்லபடியா முடியும். 2019க்கு பிறகு ஒரு தை மாதம் கூட உங்களுக்கு சாதகமா இல்லைங்கிறது தான் உண்மை. இந்த மாதம் தான், இந்த ஆண்டு தான் உங்களுக்கு மிகவும் சந்தோஷமும் இனிமையும் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதாவது உள்ளது உள்ளபடி நல்லது நடக்கக்கூடிய ஆண்டும் சரி மாதமும் சரி ஒவ்வொரு கடகராசி என்பவர்களுக்கும் இதுதான். இந்த மாதம் உங்களுக்கு ராசி அதிபதியான சந்திர பகவான் மிகுந்த நன்மைகளை செய்வார். எல்லா மாதத்தை விட இந்த மகர மாதம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மகரத்துல சஞ்சரிக்கிறார். அதாவது 7ஆம் வீட்டுல இருக்கார், கலத்திரஸ்தானத்துல. கலத்திரஸ்தானத்துல சூரிய பகவான் வருவது கடகராசி என்பவர்களுக்கு அவ்வளவு பயனுள்ள விஷயம். காரணம் என்னன்னா, இவ்வளோ நாளா 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானம் மறைவு ஸ்தானத்துல சூரிய பகவான் இருந்தார். ஒரு மாத காலகட்டமா சற்று இடர்பாடுகள்ங்கிறது அதிகம் இருந்திருக்கும். அதுவும் வேலையில தேவையில்லாத பிரச்சனைகள், மன வருத்தங்கள்ங்கிறது ஏற்பட்டிருக்கும். நமக்கு தெரியாமலே ஒரு எதிரி நமக்கு உருவாகி இருப்பாங்க. நம்ம தொழிலையும் சரி நம்ம வேலையிலையும் சரி பல மன கஷ்டங்களை உருவாக்கி இருப்பாங்க. இந்த மன கஷ்டங்களால நமக்கு சில சோர்வுகள், மன அழுத்தம் அப்படிங்கிறது வந்திருக்கும்னு கூட சொல்லலாம். அதோட புதன் பகவான் அவர் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பாதகமான 6ஆம் வீட்டில் இருக்கார். நீங்க நிறைய முடிவுகளை எடுப்பீங்க. அந்த முடிவுகள்ல ஏன் பிரச்சனை வருது, ஒரு குழப்பம் ஏன் வருது, நம்ம 2-3 பேர்கிட்ட விசாரிச்சு தானே ஒரு விஷயத்த செய்யறோம், ஒரு விஷயத்த நம்ம கரெக்டா ப்ரொசீஜர் படி தானே செய்யறோம், அப்புறம் ஏன் அதுல குழப்பம் வருது அப்படின்னு ஒரு கொஸ்டின் நமக்கு நிறைய தடவை வந்திருக்கும். நல்ல அனுபவமும் நல்ல திறமையும் குடும்பம் சார்ந்த தொழிலும் கரெக்டா பண்ற நமக்கு எப்படி பிரச்சனை வருது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப அதிகமா ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் ஏற்பட்டிருக்கும். காரணம் என்னன்னா, புதன் 6ல மறைஞ்சதுதான் காரணம்.
புதன்கிறவர் புத்திக்காரகன். அவர் 6ல மறைஞ்ச காரணத்தினால உங்களுக்கு எந்த விஷயங்களும் யோசிக்காம சடனா செஞ்சிருப்பீங்க. நீங்க தப்பே பண்ணாதவங்களா இருந்தாலும் மார்கழி மாதத்துல கெட்ட பெயரும் தேவையில்லாத ஒரு அசிங்கமும், ஏன் இன்னமும் சொல்ல போனா மனம் வெதும்பி ஒரு விஷயத்த நீங்க செஞ்சிருப்பீங்க. மார்கழி மாதம் அவ்வளவு மோசமா இருந்திருக்கும். பொருள் இழப்பு, பண இழப்பு, மனக்கசப்பு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். இந்த தை மாதம் அப்படியே ஆப்போசிட்டா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா நடக்க போகுது. காரணம் என்னன்னா, 7ஆம் இடமான கலத்தர ஸ்தானத்துல சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்றிருக்காங்க. அதுவும் சூரிய பகவான் மாத தொடக்கத்திலேயே உள்ள வந்துடுறார். அப்போ பரிபூரண குரு பலனுக்கு தேவையான அமைப்பு ஏற்பட்டுடுது. சூரியன் 7ஆம் இடத்துல அமரும் போது என்ன ஆகும்னா, ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, கடகராசியில வரக்கூடிய 9 நட்சத்திர பாதங்களும் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தந்தை வழியால திருமணம் ஏற்படுறதுக்கு, திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுங்கிறது தான் உண்மை. அதோட இந்த மாதத்துல புதன் பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது ஜனவரி 27ஆம் தேதி என்ன செய்யறாருன்னு பார்த்தா, தனுசிலிருந்து மகரத்தை நோக்கி போறார். இந்த ஜனவரி 27ஆம் தேதிக்கு பிறகு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நமக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கும். கரெக்டான காலகட்டம் உண்டுன்னு சொல்லலாம். மார்கழி மாதத்துல அலுவலகத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டா கவலைப்படாதீங்க, அது எல்லாமே டெம்பரவரியா தான் இருக்கும். தை மாதம் பிறந்தா அந்த பிரச்சனை முழுவதும் விலகிடும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல சொல்கள் காதுல கண்டிப்பா வந்து விழும். சுப நிகழ்ச்சிகள் நிறைய நீங்க அட்டன் பண்றதுக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அறிகுறிகளும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட்டுடும்னு சொல்லலாம். இந்த மாதம் குரு பகவான்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல பவர்ஃபுல்லா இருக்கார். இந்த 10ல குரு பகவான் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில சிறந்த விஷயங்கள், சிறந்த ஒரு எடுத்துக்காட்டான பர்சனா நிச்சயமா நீங்க இருக்க போறீங்க. எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் சொல்லி நல்ல விஷயங்கள் செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு கடகராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதத்துல உண்டு. வீட்டுல மங்கள பலன்கள்ங்கிறது உண்டாகும். அதாவது வீடு, திருமணம், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் சரி, பழைய வாகனங்களை வித்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கும் சரி, சரியான தருணம் இது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க ராசி லக்னம், அதாவது கடக ராசி கடக லக்னமா உள்ளவங்களுக்கு லவ் மேரேஜ், லவ்ல சக்சஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டுன்னு சொல்லலாம். குழந்தை செல்வம் பெறுவதற்கும் இந்த மாதம் நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 6ல இருக்கும் புதன் புத்திக்காரகன் வெளியில வரார். அதாவது உங்க 12ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் வீட்டு அதிபதி வெளியில வரார். உங்களுக்கு நிம்மதி பிறக்கும். குழந்தை பாக்கியம்ங்கிறது 100% பாசிட்டிவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சந்தேகம், மனசுல ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு பாருங்க, நம்ம செய்யறது கரெக்டா தப்பா அப்படின்னு, அது எல்லாமே சரியாயிடும். முக்கியமா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான்கிறவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். அதுவும் பிப்ரவரி 4 தமிழ் மாதம் 21ஆம் தேதி தனுசிலிருந்து மகரத்துக்கு வரார். ஸோ செவ்வாயும் இவ்வளோ நாளா 6ல இருந்தார். மருத்துவம், உடல் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் உண்டாகி இருக்கும். பழைய உடல்நல தொந்தரவுகள் திரும்பவும் சிலருக்கு வந்திருக்கும். ஜாயிண்ட் பெயின், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், ஸ்கின் சம்பந்தமான உபாதைகள் உண்டாகி இருக்கலாம். இது அனைத்தும் நிவர்த்தியாகும். ஏன்னா சூரிய செவ்வாய் புதன் யோகம்ங்கிறது ரொம்ப பெஸ்டான ஒரு விஷயம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பாசிட்டிவாக இருக்க போது மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். மருத்துவ செலவுகள் குறையும்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட தேவையில்லாத குழப்பங்கள், வாக்குவாதங்கள், கொடுத்த செயலை செய்ய முடியாம போன விஷயமா இருக்கட்டும், நம்ம வாக்கு கொடுத்துட்டு இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னு நம்ம தனியா உட்கார்ந்து புலம்புறோம் இல்லையா, வருத்தப்பட்டோம் இல்லையா, அது எல்லாமே சரியாயிடும். அதுவும் பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு அப்புறமா சாதகமான சூழ்நிலை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு உச்சக்கட்ட பவரை ஏற்படுத்தும். ஏன்னா செவ்வாய் பகவான் மகரத்துல உச்சம். இந்த உச்ச செவ்வாயும் சூரியனும் சேரும் போது புதனும் பக்கபலமா இருக்கும் காரணத்தினால அரசனையும் வெல்லும் தகுதி உங்களுக்கு உண்டு, வந்துரும். இல்ல நீங்களே அரசனாகக்கூடிய தகுதி வந்துரும். அவ்வளோ பவரான காலகட்டம். இந்த காலகட்டத்துல மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், செலவு பண்ணணும், ஒரு ஸ்கேன் எடுக்கணும், எக்ஸ்ரே எடுக்கணும் அப்படின்னா இந்த நேரத்துல பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு மிக மிக சாதகமாகும், எந்த விதமான பாதகமும் இல்லாம இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதம் வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி, அதாவது சுக்கிர பகவான்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தனுசு மனைக்கு வரார். 19ஆம் தேதி தை 5ஆம் தேதி வரார். இதனால வீண் செலவுகள், சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த சுப செலவுகளுக்கு தேவையான பணத்தை அவரே கொடுத்துருவார். ஏன்னா சுப செலவுகள்னு வருத்தப்படாதீங்க. சுப செலவுகள் நடந்தா நல்லதா தான் இருக்கும். அந்த நல்லது நடக்குதுன்னா அதுக்கு தேவையான பணத்தை கண்டிப்பா சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார். என்ன சற்று ஆசையும் எதிர்பார்ப்பையும் சற்று கூடவே கொடுப்பார், அதை வாங்கிக்கோங்க. மெயினா கண்டக சனி இந்த மாதத்துல உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காது. மெயினா கண்டக சனி இந்த மாதம் கிடையாது. கண்டக சனி இல்லாததுனால, செவ்வாய் பலம் பெறுவதனால உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ங்கிறது இல்லாம கொஞ்சம் நிம்மதியா உட்கார்ந்துடலாம். அஷ்டமத்து சனிங்கிறது இப்போ ஆரம்பிச்சாச்சு. இனிமே ஒவ்வொரு சந்திராஷ்டமும், முக்கியமா தேய்பிறை சந்திராஷ்டமம் வந்தா மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வளர்பிறை சந்திராஷ்டமம் உங்களுக்கு பெரிய லெவல் பிரச்சனையை கண்டிப்பா கடகராசி என்பவர்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. முக்கியமா பிரதோஷங்கள் அட்டன் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல வரக்கூடிய பிரதோஷ நேரத்துல சிவ வழிபாடு பண்ணுங்க. கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் இறை வழிபாட்டை எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யுங்க. பேச்சில் தன்னம்பிக்கை கண்டிப்பா பிறக்கும். கல்வியில உயர்கல்வியா இருக்கட்டும், தொடக்க கல்வியா இருக்கட்டும், கண்டிப்பா அதுல நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். திருமண யோகம் கண்டிப்பா உண்டு. உங்க விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய மாதம்னு சொல்லலாம் இந்த மாதத்தை. முக்கியமா நீங்க சொன்ன வாக்கை கண்டிப்பா காப்பாற்றக்கூடிய நிறைய விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். மெயினா குலதெய்வ அருள் இந்த மாதம் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த மாதத்துல கடகராசி அன்பர்கள் முடிஞ்சா ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க.
நிறைய மாற்றங்கள் உண்டாகும். அதோட மகர ராசியில சூரிய பகவான் செல்வதனால உங்களுக்கு சூரியன்கிறவர் குடும்பஸ்தானாதிபதி. அந்த குடும்பஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானத்துக்கு போவதால கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு காண்பதற்கு இந்த மாதம் ரொம்பவே உகந்த மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்துல உட்கார்ந்து பேசுங்க. ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கணும்னா அதுக்கு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா இருந்த பிரச்சனைகளெல்லாம் கூட சரியாகும். லவ்ல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட உட்கார்ந்து பேசுனீங்கன்னா தீர்வு கிடைக்கும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகும். ஏன் உங்க வாழ்க்கையில ஒரு தடம் மாறணும் அப்படின்னா சரியான காலகட்டம் இது. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.